லண்டன்ல மாடியிலிருந்து கீழே குதிச்சு உயிர் நீத்த ஒரு தமிழ் மாணவனை பற்றின செய்தியை நேற்றைய காணொலியில சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில இருந்து இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. கனடாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒரு தமிழ் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதுவும் கனடாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஸ்காப்ரோ நகரத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. எனவே அது சம்பந்தமாக கிடைக்கப்பெற்ற தகவல்களின் தொகுப்பை இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். அதே நேரம் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்வீடன் நாட்டினுடைய தலைநகர் ஸ்டாக்ஹோம்ல வந்து ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்து அதில் நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். எனவே அது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். லண்டன் பிபிசி தொலைக்காட்சிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையில ஒரு பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்து காரணமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிபிசியிடம் ஒரு பில்லியன் டாலர்ஸ் நஷ்ட ஈடு கேட்டிருக்கின்றார். அது என்ன பஞ்சாயத்து, அது சம்பந்தமாகவும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல நம்மை சுற்றி இந்த உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கனடாவில் டொரண்டோ நகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்காப்ரோ ஏரியா, அதை நாங்கள் சொல்லலாம் எங்கட ஏரியான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் ஸ்காப்ரோ என்று சொன்னாலே தமிழ் மக்கள் தானே. அப்படிப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போன புதன்கிழமை, அதாவது நேற்று முன்தினம் புதன்கிழமையில் அதுக்கு முந்தின புதன்கிழமை நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி ஒரு வாகன விபத்து ஒன்று இடம்பெற்று அதிலே முப்பத்தி நான்கு வயதுடைய தமிழ் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அந்த இடத்திலேயே வந்து உயிரிழந்திருக்கிறார். இந்த விபத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு பின்னேரம் ஒரு ஆறு முக்கால் போல, அதாவது நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி புதன்கிழமை பின்னேரம் ஒரு ஆறு முக்கால் போல ஒரு வாகனம் உண்டு, ஒரு கிரே கலர் வாகனம், ஃபோர்ட் கம்பெனியினுடைய எஃப் முன்னூற்றி ஐம்பது பிக்கப் ட்ரக் வகை வாகனம். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த வாகனம் தான். இதில் வந்து ரெண்டு பேர் போயிருக்கணும், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தமிழாக்கள்லாம் போய்கொண்டிருக்கக்குள்ள வந்து எவ்விடத்தில் போய் கொண்டு வந்திருக்கணும்னு சொன்னால் ஸ்காப்ரோவில் இருக்கக்கூடிய மாக்கம் ரோட் என்று சொல்லப்படுற ஒரு ரோட்லையும் அதே மாதிரி ஃபின்ச் அவென்யூ என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு ரோட்டும், இந்த ரெண்டு ரோட்டும் சந்திக்கிற இடம். ஸ்காப்ரோவில் இருக்கிறாக்களுக்கு இந்த இடமெல்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியும் நினைக்கிறேன். எனவே இந்த ரெண்டு ரோட்டும் சந்திக்கிற இடத்துல தான் இந்த ஒரு விபத்து நடந்திருக்கிறது. அந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இந்த தொழில் பேட்டைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்போ இந்த ஒரு பகுதியில் தான் அந்த விபத்து இடம்பெற்று அந்த பெண், முப்பத்தி நான்கு வயதுடைய அந்த தமிழ் பெண், அவளுடைய பேர் வந்து ஜீவராஜ் சிந்துஜா, அந்த இடத்திலேயே வந்து கொல்லப்படுறார். அதில் வந்து நாற்பத்தி ஏழு வயதுடைய இன்னும் ஒரு நபர் ஆண், அவர் வந்து காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறார். அவருடைய காயம் வந்து லேசான காயம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது, அவ்வளோ சீரியஸான காயம் இல்லை என்று சொல்லி. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை ஸ்காப்ரோ போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். அப்ப இந்த பிக்கப் ட்ரக் இருக்குதானே, இது வந்து இன்னும் ஒரு வாகனத்தோட மோதினதா என்று கேட்டீங்கன்னு சொன்னா அப்படி மோதையில இந்த வாகனம் வேகமாக போயிட்டு நான் நினைக்கிறேன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டோடையோ அல்லது மரங்களோட அப்படியே தான் மோதிச்சதோ தெரியல, அந்த பகுதியில் போயிட்டு தானே விபத்துக்குள்ளாகி இருக்கிறது.
பெரும்பாலும் அந்த வாகனம் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் வேகமாக போய் விபத்து நடந்திருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ ஸ்காப்ரோ போலீஸ் வந்து என்ன விதமான விசாரணைகளை மேற்கொள்ளினோம் என்று சொன்னால், இந்த வாகனத்தை வந்து ஓடிக்கொண்டு போனது யார், அந்த பெண்ணா அல்லது அந்த ஆணா என்று சொல்லி யார் என்று சொல்லி அது சம்பந்தமான விசாரணைகளை இப்பொழுது போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். எனவே புலம்பெயர் நாடுகளில் நடக்கக்கூடிய இப்படியான சம்பவங்கள், அநியாயமான உயிரிழப்புகள் வந்து உண்மையிலேயே கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். எனவே முடிந்தவரை பாதுகாப்பாக இருப்போம். ஸ்வீடன் நாட்டிலிருந்து ஒரு துயரமான செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை பிரித்தானிய நேரம் பகல் இரண்டு மணி போல, ஐரோப்பிய நேரம் பகல் மூன்று மணி போல ஒரு பேருந்து விபத்து ஒன்று ஏற்பட்டு அதில் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் சொல்லி இப்போது வரைக்கும் கிடைக்கப்பெற்ற செய்திகளின் அடிப்படையில் சொல்லப்படுது. இன்னுமே வந்து முழுமையான விவரங்கள் கிடைக்கல. பலர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், இப்படித்தான் செய்தி வந்திருக்கிறது. பிரேக்கிங் நியூஸாக வந்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஸ்வீடன் நாட்டினுடைய தலைநகர் ஸ்டாக்ஹோம் இருக்குதானே, அங்க வந்து ஒரு பல்கலைக்கழகம் உண்டு. அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்னாலஜி என்று சொல்லி தொழில்நுட்பவியல் பல்கலைக்கழகம் என்று சொல்லலாம். அதுக்கு பக்கத்துல தான் இந்த பஸ் போயிருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த பஸ் வந்து பார்க் பண்ணத்தான் போயிருக்கணும். ஆனால் போகைக்குள்ள வந்து என்ன நடந்துச்சோ தெரியல, கண்ட்ரோல் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் போய் பக்கத்தில் இருக்கிற கட்டுகள், ரோட்டுக்கு பக்கத்தில் கட்டுகள் இருக்குன்னு தானே, அந்த கட்டுக்கு மேலால போயிட்டு அங்கெல்லாம் இடிச்சு மோதி தள்ளி அதில் தான் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. பஸ்ஸுக்குள்ளே இருந்தவர்கள் உயிரிழந்தார்களா அல்லது வீதியில போய் கொண்டிருந்தவர்கள் மோதுப்பட்டு உயிரிழந்தார்களோ தெரியல. ஆரம்பத்தில் வந்து செய்திகள் எப்படி வந்தேன்னு சொன்னால், இது ஒரு பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இப்படியான சம்பவங்கள் அடிக்கடி நடக்கிறது தானே, வாகனங்களால் கொண்டு போயிட்டு மோதுறது. எனவே இந்த சம்பவம் அப்படியான ஒரு சம்பவம் என்று சொல்லி ஆரம்பத்தில் சந்தேகிக்கப்பட்டது. ஆனால் அது வந்து உறுதிப்படுத்தப்படையில. பெரும்பாலும் வாகனத்தில் ஏற்பட்ட ஒரு தொழில்நுட்ப கோளாறாக இருக்கலாம், அல்லது சாரதி வந்து கவனக்குறைவாக இந்த விபத்தை ஏற்படுத்தி இருக்கலாம், அல்லது நித்ரியா போயிட்டாரோ இன்னும் தெரியல. இப்படியான ஒரு விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த கிறிஸ்மஸ் கால பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், போன வருஷமெல்லாம் ஜெர்மனி மற்றது ஒரு சில நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் வழியே இந்த மாதிரி வாகனங்களால் கொண்ட மோதின சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குது. எனவே இப்போ வந்து எல்லா இடமும் கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுகள் போடப்பட்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இந்த ஒரு பஸ் விபத்து நடந்தது உடனடியாகவே அப்படியான ஒரு சந்தேகத்தை வந்து உருவாக்கினது. இருந்த போதிலும் கூட ஸ்வீடிஷ் போலீசார் வெளியிட்டுள்ள தகவல்ல இது வந்து ஒரு அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அல்ல, ஒரு பயங்கரவாத தாக்குதல் அல்ல என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றார்கள். என்னென்னு சொன்னால் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கையோ அல்லது காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கையோ சரியான எண்ணிக்கை வெளிவரவில்லை. இந்த வீடியோவை எடிட் பண்ணும்போது அந்த தகவல்கள் ஏதாவது கிடைச்சிருந்தா, மேலதிக விவரங்கள் கிடைச்சிருந்தா இதில் நான் பக்கத்தில் எழுத்துல போட்டு வரேன். இப்போதைக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்கள் இவை மட்டும்தான். லண்டன் பிபிசி தொலைக்காட்சிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையில ஒரு பெரிய பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்து அப்படியே வெடிச்சு இப்போ கடைசியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மான நஷ்ட வழக்கு போட்டு ஒரு பில்லியன் டாலர்ஸ் கேட்டிருக்கார் பிபிசிட்ட.
அதாவது நூறு கோடி டாலர்ஸ் கேட்டிருக்கார் நஷ்ட ஈடா தரணும் என்று சொல்லி. அவ்வளோ காசுக்கு பிபிசி எங்கே போகிறது? அதனால் இந்த பிரச்சனையை வந்து எப்படியாவது ஷார்ட் அவுட் பண்ணணும்னு சொல்லி அதற்கான முயற்சிகள் நடக்குது. என்ன நடக்குதுன்றதை நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து பஞ்சாயத்து என்னன்னு பார்ப்போம். அதாவது வந்து பிபிசியில் வந்து பனரோமா என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஒன்று போகிறது. அந்த பனரோமா நிகழ்ச்சியால் நாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு நித்திரையே இல்லை. ஏன்னு சொன்னால் அது வந்து ஒரு புலனாய்வு நிகழ்ச்சி. அப்போ அந்த நிகழ்ச்சியில் ஈடுபடுற பத்திரிகையாளர்கள் இருப்பினும் தானே, ஜேர்னலிஸ்ட், அவை வந்து வேறு வேஷங்கள் எல்லாம் போட்டுக்கொண்டு வேறு வேறு இடங்களில் போயிட்டு புலனாய்வு தகவல் எல்லாம் கலெக்ட் பண்ணி, இப்போ கிட்டல பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கக்கூடிய, பிரித்தானியாவினுடைய தலைநகர் லண்டனில் இருக்கக்கூடிய முக்கியமான போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு ஊடகவியலாளர் ஜேர்னலிஸ்டோடால் போயிட்டு அங்கே வேலை செய்கிற ஒரு ஊழியர் மாதிரி வேலை செய்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே வேலை செய்து ஏராளமான தகவல் எல்லாத்தையும் திரட்டி கொண்டு வந்து போலீஸ் அதிகாரிகள், லண்டனில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் வந்து தங்களுக்குள்ள கதைக்குள்ள வந்து இனவாதம் கதைக்கிறார்கள். இப்போ என்னண்டா வெளியில வந்து பகிரங்கமாக கதைக்கக்குள்ள நாங்கள் எல்லோரும் சமம், நாங்கள் எல்லாரும் ஈக்குவல் என்று சொல்லி கதைச்சாலும் உள்ளுக்குள்ள தங்களுக்குள்ள கதைக்கக்குள்ள என்ன கதைக்கணும்னு எங்களுக்கு தெரியாதானே. அப்போ இந்த ரிப்போர்ட்டர் போயிட்டு அங்கே ரெக்கார்ட் பண்ணி பார்த்தா கணக்க விஷயங்கள் எல்லாம் கதைக்கணுமாம். அதுலேயும் லண்டன்ல இருக்கக்கூடிய வெளிநாட்டாக்கள் இருக்கிறது தானே, குடியேறிகள், அவையில பற்றி போலீஸ் வந்து அறம்புறமாக கதைச்சிருக்குது. அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் வந்து வெளியில பகிரங்கப்படுத்தி இந்த பனோரோமா நிகழ்ச்சியில வந்து ஒளிபரப்பப்பட்டது கிட்டல. ஏன்னு சொன்னால் அது சம்பந்தமாக நான் ஒரு காணொலி ஒன்று இங்கே போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு பரபரப்பான நிகழ்ச்சி தான் இந்த பனோரோமா. இந்த பனோரோமா நிகழ்ச்சியில வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பற்றின ஒரு நிகழ்ச்சி ஒன்று போட்டவினம். எப்போ போட்டவினம் என்று சொன்னால் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் போட்டவினம். அந்த நிகழ்ச்சியில வந்து என்ன சொல்லப்பட்டதுன்னு சொன்னா, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இரண்டாவது தடவையாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவாரா? ஏன்னு சொன்னா அப்பதான் அமெரிக்கால வந்து தேர்தல் நடக்கிற அந்த கட்டம் நெருங்கி கொண்டு வருது. எனவே இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவு செய்யப்படுவாரா என்று சொல்லி ஒரு கேள்விக்குறிய போட்டுட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று போட்டவே, அதுல வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய உரையொன்றை போட்டவினம். சரியோ, அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசின ஒரு உரையொன்று. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி அவர் எங்கேயோ ஒரு கூட்டத்தில் பேசியிருப்பார் போலக்கு. ஏனெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி என்றது அடுத்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதி புதிய ஜனாதிபதியாக ஜோ பைடன் வந்து பதவியேற்க போறார். உங்களுக்கு தெரியும், அமெரிக்கால வந்து ஒவ்வொரு புதிய ஜனாதிபதியும் பதவியேற்கிறது ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தான். அது தேர்தல் எப்போ நடந்தாலும் சரிதான், எப்போ தெரிவு செய்யப்பட்டாலும் சரிதான், பதவியேற்புன்றது ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தான். அந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்தால் மட்டும்தான் அடுத்த நாள் திங்கட்கிழமை வந்து பதவியேற்பாரே தவிர மற்றும்படி ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தான் அமெரிக்க ஜனாதிபதி வந்து எந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் பதவியேற்பார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ஜோ பைடன் பதவியேற்க போறார். அதுல இருந்து ஒரு பதினாலு நாளைக்கு முதல் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எங்கேயோ ஒரு கூட்டத்தில் உரையாற்றுறார். அந்த கூட்டத்தில் உரையாற்றின வசனங்கள் இருக்குன்னு தானே, இப்ப அரை மணித்தியாலம் பேசுறாருன்னு சொன்னா அதுல எவ்வளவு வசனங்கள் காய்ச்சிருப்பார். அப்படி பேசப்பட்ட ரெண்டு வசனங்களை வேற வேற சந்தர்ப்பங்களில் பேசப்பட்ட ரெண்டு வசனங்களை எடுத்து வெட்டி ஒட்டி அதை ஒண்டாக்கி பிபிசியில் போட்டாச்சு. போட்டோன்னே அதனுடைய அர்த்தமே வந்து மாறிட்டுது. அது வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு பயங்கர கோபமாயிட்டுது. அப்படி போடக்கூடாது தானே ஜென்ரலா. ஏன்னு சொன்னால் வேற வேற சந்தர்ப்பங்களில் சொல்லப்பட்ட வேற வேற ரெண்டு வசனங்களை எடுத்து ஒண்டா சேர்க்கைக்குள்ள வந்து அது எவ்வளோ பாரதூரமான விளைவை கொண்டு வரும். எனவே பிபிசி அப்படியான ஒரு வேலையை செய்துட்டுது. அப்படி ஒரு நிகழ்ச்சியை போட்டாச்சு. போட்டோன்னா அது அமெரிக்க ஜனாதிபதிக்கு பெரிய பிரச்சனையாக போயிட்டுது. அப்படி அவர் என்னதான் சொன்னவர் என்று சொன்னால், இப்போ பதினாலு நாளில் வந்து அவற்றை பதவி வந்து பறி போக போகுது. அப்போ அவர் தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில் சொல்லும்போது, நாங்கள் மீண்டும் தலைநகரத்துக்கு வருவோம், தலைநகர் வாஷிங்டனுக்கு வருவோம். அதனுடைய அர்த்தம் வந்து மீண்டும் வெள்ளை மாளிகைக்கு வருவோம், ஆட்சியை பிடிப்போம் என்றுதான். நாங்கள் மீண்டும் வருவோம், நான் மீண்டும் வருவேன் கேபிட்டலுக்கு என்று சொல்லி உரையாற்றி போட்டு அது ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னது. அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னவர், நாங்கள் சண்டை பிடிப்போம், we fight, நாங்கள் ஒரு நரகம் போல சண்டை பிடிப்போம், அதாவது we fight like ஹெல் என்று சொன்னவர். அந்த ஹெல்ன்றதை நேரடியாக நாங்கள் நரகம் என்று மொழிபெயர்க்க தேவையில்லை, அதாவது கடுமையாக சண்டை பிடிப்போம் என்று சொல்லி ஒரு ஒரு ஆக்ரோஷமான அர்த்தம் தானே. அது இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னவர். பிபிசி என்ன செய்து விட்டுச்சுது, முதல் சொன்ன அந்த வசனத்தையும் நாங்கள் தலைநகரத்துக்கு வருவோம் என்றதையும் பிறகு கடைசியாக சொன்ன இந்த வசனத்தையும் எடுத்து ஒட்டி ஜாயின் பண்ணி நிகழ்ச்சியில் போட்டாச்சு. அது போட்டோன்னு அர்த்தம் அப்படியே மாறி ஜோ பைடன் ஜனாதிபதியாக வந்த பிறகு நாங்கள் கேபிட்டலுக்கு பூந்து பெரிய அட்டகாசம் எல்லாம் செய்வோம்ன்ற மாதிரி அர்த்தம் மாறிட்டுது. அது பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டென்ஷன் ஆகி பிறகு மான நஷ்ட வழக்கு போட்டு இப்போ நூறு கோடி டாலர்ஸ் கேட்டு பிபிசியால் அதை கொடுக்க முடியாதானே, அதுக்கு பேசாமல் மன்னிப்பு கேட்டுட்டு பேசாமல் இருக்கலாம்னு சொல்லி போட்டு இந்த நிகழ்ச்சியை தயாரித்தது. மற்றது இந்த நிகழ்ச்சி தயாரிக்கிற காலத்தில் பிபிசிக்கு பொறுப்பாக இருந்த மிக முக்கியமான ரெண்டு அதிகாரிகளை பதவியை விட்டு நீக்கி பிறகு வெள்ளை மாளிகைக்கு வந்து உத்தியோகபூர்வமாக ஒரு கடிதம் ஒன்று எழுதி அனுப்பி, இந்த மாதிரி தவறு நடந்து போச்சு, மன்னிச்சு கொள்ளுங்கோ, எங்களால் வந்து நூறு கோடி டாலர்ஸ் எல்லாம் தர முடியாது, நாங்கள் பதவியிலிருந்து ஆட்களை எல்லாம் தூக்கிட்டோம், அதோட அந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் எடுத்துட்டோம். அதாவது பிபிசியினுடைய வெப்சைட்லேருந்து அந்த நிகழ்ச்சி எடுக்கப்பட்டாயிட்டுது. பிறகு யூடியூப்லேயும் அந்த நிகழ்ச்சி இருந்தது, அதையும் தூக்கியாச்சு, எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டோம், எங்களை மன்னிச்சு கொள்ளுங்கன்ற மாதிரி பிபிசி வந்து ஒரு கடிதம் போட்டு இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இறங்கி வந்திருக்கிறார். அந்த பிரச்சனை வந்து அப்படியே சார்ட் அவுட் பண்ணப்பட்டிருக்கிறது. இவ்வளோ காலம் அந்த பிரச்சனை இழுபட்டு இப்போ தான் அந்த பிரச்சனை வந்து சார்ட் அவுட் பண்ணப்பட்டிருக்கிறது. எனவே ஊடகங்களில் வந்து செய்தி சொல்றதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை, அது சரியான ஒரு பொறுப்பான வேலை உண்டு. என்ன ஏனெண்டா கதைக்கப்படுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் நாங்கள்லாம் பொறுப்பு, நாங்கள்லாம் பொறுப்பு. அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்து இந்த மாதிரி கோர்ட் கேஸ் போனால் அவ்வளோ பிரச்சனையாக போயிடும். எனவே வந்து சரியான கவனமாக இருக்கணும். எனவே ஆனைக்கும் அடி சறுக்கும் என்று சொல்லி சொல்றது தானே, அதே மாதிரி பிபிசியான பிபிசிக்கே வந்து அடி சறுக்கின ஒரு சந்தர்ப்பம் தான் இது. எனவே இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாகி இப்போ ஒரு மாதிரி சார்ட் அவுட் பண்ணியாச்சு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமைதியாகிட்டார். இப்படியாக இந்த பிரச்சனை இனிதே நிறைவடைந்திருக்கிறது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.